ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த கால வேளையில் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் அலைகிற பிசாசானவனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. பேதுரு 1 பேதுருல 5வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக பேதுரு எழுதுகிறார். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எனக்கு அருமையானவர்களே, அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். யாரை வேணாலும் விழுங்குவான். நீங்கள் பாருங்கள், காட்டிலேருந்து நிறைய இடங்கள்ல பாருங்கள், சிங்கம் வந்துருச்சு, புலி வந்துருச்சு, யாரை வேணாலும் கடிக்கும், வித்தியாசம்னா கிடையாது, கடித்து கொள்ளலாம். ஐயோ பணக்காரன், ஏழை, இவர் அதிகாரம் உள்ளவர், இவர் அரசியல்வாதி, பெரிய தொழிலதிபர் என்று அந்த சிங்கம் வேறுபாடு பார்க்காது. அந்த சிங்க வேறுபாடு பார்க்காதபடி உன்னை அடித்து கொல்லும். அதே போல்தான் பிசாசானவன் யாரை வேணாலும் விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். 50 வருஷம் ஊழியம் பார்த்தாலும் சரி, 25 வருஷம் விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவன் விழுங்குவதற்கு வகை தேடி சுற்றி திரிகிறான். எந்த வகையிலேயாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் விழுங்கி விடுவான். அதான் வேதம் சொல்லுது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி. உங்களுக்கும் ஒவ்வொரு விசுவாசிகள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பொதுவான எதிரி பிசாசானவன். அதனால தான் சொல்லுகிறார், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், பிசாசானவனுடைய கிரியைகளை கண்டுபிடிக்கத்தக்கதான தெளிந்த புத்தி வேண்டும் என்று எழுதுகிறார். எசேக்கியேல்ல 22வது அதிகாரம் 25வது வசனமாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். 22, 25 24, மனுபுத்திரனே, தேசத்தை பார்த்து நீ சுத்தம் பண்ணப்படாத தேசம், கோபத்தின் காலத்தில் மழை பெய்யாத தேசம் என்று அதற்கு சொல்லு. அதில் உள்ள தீர்க்கதரிசிகள் அதன் நடுவில் கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். கர்ஜிக்கிற சிங்கம் போல் இரை கவருவது போல் ஆத்துமாக்களை அவர்கள் பட்சிக்கிறார்கள். திரவியத்தையும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். அதன் நடுவில் அநேகரை விதவைகள் ஆக்குகிறார்கள். தீர்க்கதரிசிகள் இன்னைக்கு அநேக தீர்க்கதரிசிகள் தங்களுக்கென்று ஜனங்களை ஆதாயப்படுத்தி வைத்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு சொல்றாங்க, எனக்கு ஒருத்தர் ஆடி கார் வாங்கி கொடுத்தாரு, வீடு கட்டி கொடுத்தாரு, எனக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு அருமையானவர்களே, எல்லாம் நல்லதுதான். அவர்கள் கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள், கர்த்தரிடம் போக விடாதபடி கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள், சத்தியத்தை அறியாதபடி அறிய விடாதபடி கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். காலையில் ஒரு வீடியோ ஃபேஸ்புக்கில் யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அதில் ஒரு வாலிப பெண் இயேசு நல்லவருங்கிறத ஒரு பாட்டை பாடுதுங்க. அதுக்கு முன்பாக ஒரு சகோதரி, நல்ல தடிமனான சகோதரி, அவர் பாடுகிறார். அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை. இயேசு நல்லவர்னு பாடுகிறார், அந்த முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லை. ஒரு அப்படியே கடினமாக முகத்தை வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு ஆடுகிறார்கள். இதை பார்த்து ரசிக்கிற கூட்டம் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இப்படியாக கண்ணா பின்னான்னு ஆடி இந்த சினிமாவில் மாதிரி ஒரு குத்தாட்டம் போடுகிறதை கர்த்தர் ரசிப்பாரோ? இங்கே வேதம் சொல்ற தீர்க்கதரிசிகள் கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். கெர்ச்சிக்கிற சிங்கம் இரைக்க வருவது போல் ஆத்துமாக்களை அவர்கள் கவ்விக்கொண்டு போல. இதை தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை கண்டுபிடிக்கணும், ஊழியக்காரர்களை கண்டுபிடிக்கணும், போலியானவர்களை கண்டுபிடிக்கணும், கள்ளத்தனமாய் போதிக்கிறவர்களை கண்டுபிடிக்கணும், இழிவான ஆதாயத்துக்காக அலைகிறவர்களை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது மட்டும்தான் அது தெளிந்த புத்தி இருந்தால் தான் கண்டுபிடிக்கும். அந்த தெளிந்த புத்தியை கர்த்தருடைய ஆவியானவரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆத்துமாக்கள் அவர்கள் பட்சிக்கிறார்கள், திரவியத்தையும் விலையுயர்ந்த பொருள்களையும் வாங்கிக் கொள்ளுகிறார்கள். விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி கொள்கிறாங்க. அதில் தான் நோக்கமாக இருக்கிறாங்க. ஒரு இடத்துல போய் ஒரு பெரிய ஊழியக்காரருக்கு முன்னாடி ஆடி பாடி ஜனங்களை மகிழ்வித்த ஒரு ஊழியக்காரனுக்கு அந்த பெரிய ஊழியக்கார ஐஃபோன் வாங்கி கொடு, லட்சக்கணக்கில் மதிப்பில் ஒரு ஐஃபோன். கள்ள தீர்க்கதரிசிகள் விலை இருந்ததை, திரவியத்தையும் விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி கொள்ளுகிறார்கள். தெளிந்த புத்தி உள்ளாய் இருக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த கால வேளையிலே பேதுரு வசனத்தை கொண்டு சொல்லுகிறார். எனவே இன்னைக்கு ஏமாற்றுக்காரர்கள் பெருகிவிட்டார்கள், கள்ள தீர்க்கதரிசனம் பெருகிவிட்டது. ஆகவே கர்த்தருடைய நாம மகிமைக்காக எனக்கு அருமையான தெளிந்த புத்தியுள்ள வசனத்தை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தெளிந்த புத்தி வசனம் வெறுமையாக வருவதில்லை, வல்லமையாய் ஆவியான துணையோடு வரணும், உறுதிப்பட வேண்டும். அப்படிப்பட்ட வசனம் வருகிறதா என்று ஆராய்ந்து பார்த்து தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து விழித்திருந்து தேவனை பற்றிக்கொள்வோம், வசனத்தை பற்றிக்கொள்வோம். அப்படிப்பட்ட சபையில் அங்கமாய் சபையிலே தூணாய் இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். வருகிற சனிக்கிழமை 15/2 பிப்ரவரி இந்த மாதம் இந்த சனிக்கிழமை விடுதலை உபவாச ஜெபம். லிபரோன் ஜெபத்தோட்டம், பால்பண்ணை பஸ் ஸ்டாப், சிறுமலை ரோடு, ரெண்டலை பாறை என்கிற இந்த ஸ்தலத்தில் விடுதலை உபவாச ஜெபம். பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களோ, தீராத நோயில் இருக்கிறவர்களையோ, சோத்திரம் பில்லி சூனிய பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள். கர்த்தர் விடுவிக்கிறதை உங்கள் கண்கள் காணும். இன்னும் கர்த்தர் ஜீவிக்கிறார், அவர் நாமத்தினாலே உண்டாகும். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.